கும்பகோணம் நண்பர்களே, இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக லொக்கேஷன் கும்பகோணம் மெயினான இடத்துல உள்ள income tax office back side C U B ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தாங்க வாடகைக்கு வந்திருக்குங்க. சூப்பர் வீடு, வாங்க பார்த்துடலாம். இதாங்க main entrance. Main entrance டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான் ரெண்ட்டுக்கு இருக்குங்க. இது பெரிய ஹாலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைனிங் ரூம். டைனிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பெட்ரூமை பார்த்துருவோம். பெட்ரூமு வித் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டபுள் சைடு விண்டோ இருக்குங்க. நல்ல ஏர் சர்க்குலேஷனோட வீடு சூப்பராக இருக்குது. With attach bathroom. ஆமாங்க, western western with attach bathroom. பாத்ரூம்லேயும் ஒரு எக்ஸாஸ் இது இருக்குங்க. ஆமாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு மேலே.